அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதரர்களே, மிகவும் முக்கியமான ஒரு காணொளியோடு உங்களை சந்திக்கலாம் என்று வந்திருக்கின்றேன். என்னுடைய இந்த யூடியூப் தளத்தை முதலாவது முறைதான் பார்க்கின்றீர்கள் என்றிருந்தால் அதனை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு இந்த என்னுடைய இந்த காணொளியை பார்க்குமாறு உங்களிடத்தில் தயவாக வேண்டிக் கொள்கின்றேன். அன்புக்குரியவர்களே, முழு உலகத்திலும் வாழக்கூடிய முஸ்லீம்கள், அதுவும் சிறுபான்மையாக எந்தெந்த நாடுகளில் முஸ்லீம்கள் வாழுகிறார்களோ அங்கே முஸ்லீம்களுக்கு எதிரான பிரச்சினைகள் நாளுக்கு நாள் எழுவதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். காரணம், முஸ்லீம் இஸ்லாம் என்ற பெயரின் காரணமாகத்தான். அந்த இஸ்லாத்தை அழிக்க வேண்டும், முஸ்லீம்களை இல்லாமலாக்க வேண்டும், இஸ்லாம் என்ற ஒரு மார்க்கம் இருக்கக்கூடாது என்பதற்காக வேண்டித்தான் இவ்வளவு அநியாயங்கள். எங்கெல்லாம் முஸ்லீம்கள் இருக்கின்றார்களோ அங்கெல்லாம் அடுத்தவர்களால், அடுத்த மதத்தவர்களால் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இல்லை என்று யாராலும் மறுக்க முடியாது. தாராளமாக முஸ்லிம்களுக்கு எதிரான பிரச்சினைகள் எல்லா நாடுகளிலும் நடைபெற்று கொண்டுதான் இருக்கின்றன. இதில் எங்களுடைய நாடும் விதிவிலக்கு அல்ல. எங்கட நாட்டிலும் ஆரம்பத்திலிருந்தே சிறிய பிரச்சினைகள், பெரிய பிரச்சினைகள் எங்களுக்கு எதிராக நடந்து நடந்த வண்ணம் இருந்து கொண்டிருக்கின்றது. எங்களுக்கு தெரியும், சென்ற அரசாங்கத்தில் எங்களுடைய மதரசாக்களை தீயிட்டு கொளுத்தினார்கள், எங்களுடைய முஸ்லீம்களுடைய கடைகளை தீயிட்டு கொளுத்தினார்கள், எங்களுடைய முஸ்லீம்களுடைய முஸ்லீம்களுடைய உடைமைகளை சேதப்படுத்தினார்கள். உயிர்களுக்கு அச்சுறுத்தல், எத்தனையோ இரண்டு மூன்று பேருடைய உயிர்கள் பலியாக்கப்பட்டதென்றெல்லாம் எங்களுக்கு தெரிந்த வரலாறுகள். அன்புக்குரியவர்களே, ஆனால் எந்த அரசாங்கம் வந்தாலும் அவர்கள் முதலாவது என்ன செய்வார்கள்? ஒரு விடயத்தை, ஒரு ஃபைலை தூக்கி போடுவார்கள் மேலே. அவர்கள் அவர்களுடைய ஆட்சியை செய்ய வேண்டும் என்பதற்காக வேண்டி, அரசாங்கத்தை கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காக. அதாவது எங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு என்று நினைக்கின்றேன், ஜஸ்டிஸ் மினிஸ்டராக இருந்த மிலிந்த மொரகுட அவர்கள் M M D A, அதாவது Muslim Marriage Divorce and Act என்ற ஒன்றை கொண்டு வருகின்றார். இது மாற்றம் செய்யப்பட வேண்டும் என்று அதற்காக வேண்டி ஃபாயிஸ் கௌரவ நீதி நீதி நீதியரசர் ஃபாயிஸ் முஸ்தபா அவர்களின் தலைமையிலும் தலைமையில் ஒரு குழுவும், உயர் நீதிமன்ற நீதியரசர் சலீம் கௌரவ சலீம் மர்சூஃப் அவர்களின் தலைமையில் ஒரு குழுவும் நியமிக்கப்பட்டிருந்தது. அந்த குழுக்கள் அறிக்கைகளை தயாரித்தார்கள். ஆனால் அது இன்று வரைக்கும் சாத்தியப்படவில்லை என்று நான் நினைக்கின்றேன். அதற்கு பின்னால் விஜயதாச கௌரவ நீதிபதியா நீதி அமைச்சராக இருந்த விஜயதாச ராஜபக்ச அவர்களும் பல திருத்தங்களை கொண்டு வரதற்கு முயற்சி செய்த முயற்சி செய்தார்கள். அதுவும் கைகூடவில்லை என்று நினைக்கின்றேன். அதற்கு பின்னால் வந்த அரசாங்கங்கள், எல்லா அரசாங்கங்களும் இந்த M M D A என்று சொல்லக்கூடிய ஃபைலை கட்டாயம் தூக்கி மேலே எடுப்பார்கள். காரணம், முஸ்லீம்கள் மீது அவ்வளோ அக்கறை. யாரெல்லாம் முஸ்லீம் பெண் பிள்ளைகளின் திருமண வயதெல்லையில் திருத்தம் கொண்டு வரப்பட வேண்டும் என்று மீடியாவுக்கு முன்னால் வந்து பேசுகின்றார்களோ அவர்கள் தயவு செய்து அவர்கள் சார்ந்த சமூகத்திலா அல்லது முஸ்லீம் சமூகத்திலா சிறிய வயதில் திருமணம் முடித்திருக்கின்றார்கள், திருமணம் முடிக்கின்றார்கள் என்று சற்று பார்த்தால் விகிதாசாரம் மீடியாக்களுக்கு முன்னால் வந்து பேசுபவர்களின் சமூகத்தில்தான் இப்படியான இளவயது திருமணம் அதிகம் என்பதை நான் உறுதியாக சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். முஸ்லீம் சமூகத்தை எடுத்துக்கொண்டால் யாருமே விரும்ப மாட்டார்கள், எந்த பெற்றோரும் விரும்ப மாட்டார்கள் தன்னுடைய மகளை பன்னிரண்டு வயதில் முடித்து கொடுப்பதற்கு, தன்னுடைய மகளை பதினைந்து வயதில் முடித்து கொடுப்பதற்கு, தன்னுடைய மகளை பதிமூன்று வயதில் முடித்து கொடுப்பதற்கு எந்த பேரண்ட்ஸும் எந்த தாயும் தந்தையும் விரும்ப மாட்டார்கள். I am also father of three daughters, but I never thought it's difficult to me. Most of parents never wants to get married their children of their small age. அன்புக்குரியவர்களே, எந்த பெற்றோரும் அவருடைய பிள்ளைகளை, பெண் பிள்ளைகளை சின்ன வயதில் திருமணம் முடித்து கொடுக்க வேண்டும் என்று எந்த பெற்றோர்களும் விரும்ப மாட்டார்கள்.
අපේ රට ලංකාව His Excellency ජනපති අනුර කුමාර දිසානායක මැතිතුමනි, ඔබතුමාව ජනපති කරන්න දස ලක්ෂයකට වඩා වැඩි වටිනා ඡන්දය මුස්ලිම් අයත් පාවිච්චි කළා. මුස්ලිම් අය ඔබතුමාවයි ඔබතුමාගේ පක්ෂයයි සියයට අනූපහක් විශ්වාස කළා. විශ්වාස කළා තමා ඔබට මෙච්චර ප්‍රමාණය වටිනා ඡන්දය දුන්නේ. The core of your uh, election campaign is that Sinhalese, Muslim, Tamil and Christians are all equal in one country. අපිට අපේ ළමයි බරක් නොවේ. මමත් ගෑනු දරුවෙක් තුන්දෙනාගේ පියෙක්. අපි ගැන අපි කවුරුත් අඩු වයසෙන් අපේ දුවලාව බන්දලා දෙන්න කැමති කැමති වෙන්නේ. කොමන රජයක් බලයට පත් වුණාට පසු ඔවුන් කතා කරන්නේ මුස්ලිම් වරුන්ගේ මේ Muslim Marriage Divorce and Act ගැන පමණයි. ඇයි කියලා බැලුවොත් මුස්ලිම් වරුන් කෙරෙහි ඇති එවැනි අනුකම්පාවක්ද? නෑ, අනුකම්පාවට නෙවෙයි. අනුකම්පාවට නෙවෙයි. ඒක ආන්සර් එක ඔයාලා තමා ගන්න ඕනයි. M M D Muslim Marriage Divorce and Act එක මොනවා හරි චේන්ජස් එක ගේන්න ඕන නම් මම කාන්තා ඇමතිවරියක් කියලා මාරු කරන්න බෑ. අපේ ආගම විද්වතුන් ඉන්නවා. ආචාර්ය මණ්ඩලය ඉන්නවා. අපේ ජම්ඉයතුල් උලමා විද්වතුන් සම්මේලනයක් තියෙනවා. එයාලාගේ අදහස් අරන් තමා චේන්ජස් එක ගේන එක සුදුසුයි කියලා තමා මගේ කාරුණික ඉල්ලීමක්. වයස දාඅටක් නොවේ විස්සක් හරි අනුමත කරන්න. Now we can see the world marriageable age. ජපානය ගත්තොත් ජපානය ගත්තොත් පොඩි වයසෙන් බන්දලා දෙනවා. මෝල්ඩිව්ස් එක ගත්තොත් වයස දාසයයි. මැරි කරන්න වයස දාසයයි. සවුත් ඇෆ්‍රිකාව ගත්තොත් වයස පහළොවයි. ඒ වගේ අරාබි රටවල් වල ගත්තොත් කොන්ස්ටිටියුෂන් එක තියෙනවා වයස පහළොවයි වයස දාසයයි. අඩු වයසෙන් බන්දලා දෙන්නේ.
කවද්ද? අඩු වයසෙන් කවද්ද බන්දලා දෙන්නේ? If happen any illegal affairs, any mistake, then only parents will take action about their small age daughter. මොනවා හරි ප්‍රශ්න ඇති වුණොත් ඒක ගෑනු දරුවාටයි දරුවන්ටයි ඒක පිරිමි ළමයින්ට පිරිමි දරුවන්ට මොනවා හරි ප්‍රශ්න ඇති වුණොත් මොනවා හරි මොනවා හරි වුණොත් තමා එයාලා තීරණ කරන්නේ එයාලාගේ දුව අඩු වයස දුව බන්දලා දෙන්න. නැත්තම් දෙමව්පියන් කැමති වෙන්නේ අඩු වයසෙන් අපේ දුව බන්දලා දෙන්න. අපේ ගමව ගත්තොත්, අපේ ඩිස්ට්‍රික්ට් ගත්තොත් උදාහරණයට පර්සන්ටේජ් එක ගන්න. පර්සන්ටේජ් එක ගන්න. හැම ගම්මානවල පර්සන්ටේජ් එක ගන්න. අඩු වයසෙන් මුස්ලිම් අය කීය දෙනෙක් බැඳලා ඉන්නවද? බැඳලා ඉන්නවද කියලා පර්සන්ටේජ් එක ගන්න. ගන්න පුළුවන් නේ. ඈ අනිත් එක තමා அன்புக்குரிய சகோதரிகளே, ஒரு ஹதீஸ் ஒன்றை நான் ஞாபகம் ஞாபகப்படுத்த விரும்புகின்றேன். அல் மர்உ மஅமன் அஹப், அதாவது ஒரு மனிதன் யாரை விரும்புகின்றானோ அவனோடு தான் அந்த மனிதன் இருப்பான். அவன் எவ்வளவுதான் தவறு செய்தாலும், அவள் எவ்வளவு ஒரு ஒருவனை ஒரு ஒரு பெண்ணை ஒரு ம ஒரு ஆண் ஒரு வாலிபன் விரும்பிவிட்டால் அவள் எவ்வளவுதான் தவறு செய்தாலும், அவள் இவ்வளவு இந்த இப்படியான தவறு செய்கின்றாள் என்று சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்ளவே மாட்டார்கள். முழு நாடும் முழு ஊரும் முழு சமூகமும் சொன்னாலும் இல்லை, அவள் அப்படிப்பட்டவள் அல்ல, அவள் அப்படி செய்திருக்க மாட்டாள் என்று அதை உதாசீனப்படுத்தி விடுவார்கள். அதே போன்றுதான் நான் சார்ந்த கட்சி ஏ எவ்வளவுதான் முஸ்லிம்களுக்கு அநியாயம் செய்தாலும் அதை தவறாக கண்டுகொள்ள மாட்டார்கள். அப்படிப்பட்ட மடையர்களும் எங்களுடைய சமூகத்தில் இருக்கின்றார்கள். அதாவது அரசியல் கட்சி எந்த அளவுக்கு என்றால் ஒரு மார்க்கத்துடைய அளவுக்கு மார்க்கத்தை விடவும் அதாவது மேலிடத்தில் கொண்டு போய் வைத்திருக்கின்றார்கள். எங்களுக்கு தெரியும், சென்ற காலங்களில் மதரசாக்களை தீயிட்டு கொளுத்தினார்கள். நான் கல்வி கற்ற மதரசா முற்று முழுதாக தீ தீயிட்டு கொளுத்தப்பட்டது. அதே போல கடைகள், அதே போன்ற வாகனங்கள், அதே போன்ற உயிர்கள், அதே போன்ற எங்களுடைய உடைமைகள், அதே போன்ற பள்ளிவாயல்கள் தீயிட்டு கொளுத்தப்பட்டது. ஆனால் அவைகளை பற்றி அவர்கள் அந்த கட்சியை சார்ந்தவர்கள் கண்டுகொள்வதில்லை. அதெல்லாம் ஒரு மேஜர் ப்ராப்ளம் என்று நினைக்க மாட்டார்கள். இதுவெல்லாம் ஒரு மைனோ ப்ராப்ளமாகத்தான் அவர்கள் நினைப்பார்கள். ஏன்? தன்னுடைய கட்சி என்னுடைய உள்ளத்திலே இருக்கின்றது. அதே போன்றுதான் அன்புக்குரியவர்களே, நான் சார்ந்த கட்சி எவ்வளவுதான் தவறு முஸ்லிம்களுக்கு தலைக்கு மேல் தவறு செய்தாலும் அதை அவர்கள் கண்டுகொள்வதே இல்லை. இது ஒரு பெரிய மடத்தனம் என்பதாக நான் நினைக்கின்றேன்.
Honorable His Excellency President, ඔබතුමාව ඔබතුමාගේ පක්ෂය විශ්වාස කරලා තමා අපගේ වටිනා ඡන්දය පාවිච්චි කළේ. ඔයාලා බලයට එන්න කලින් සිංහල, දෙමළ, මුස්ලිම්, ක්‍රිස්තියානි අපේ රට ජීවත් වෙනවා. හැම එක්කෙනාටම නීතිය සමානයි කියලා මීටින් වලින් කිව්වා. ආගමික ප්‍රශ්න ඇති කරන්නේ ඇති කරන්නේ අපි ඇති කරන්න අපි ඉඩ දෙන්නේ කියලා තමා ඔබලා බලයට ආවේ. මං අහන්න කැමති මුස්ලිම් මැරේජබල් ඒජ් එක වෙනස් කරන්න ඕනයි කියලා කවුද කම්ප්ලේන් කරේ කියලා මං Women Affairs Child Affairs Minister ගාව අහන්න කැමති. வாருங்கள் அன்புக்குரிய சகோதரிகளே, எங்களுடைய சில முக்கியமான வீர பெண்களின், அதாவது நுஸ்ரா நஜ்முதீன், சட்டத்தரணி நுஸ்ரா நஜ்முதீன் போன்ற இன்னும் எத்தனையோ ஆளுமைகள், பர்சனாலிட்டி இந்த M M D A பற்றிய தெளிவான விளக்கங்களை பேசியிருக்கின்றார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் சட்டத்தரணி நுஸ்ரா நஜ்முடி. மீண்டும் ஒரு பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கு நான் உங்களோட பேச போற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, இன்றைக்கு இருபத்தி மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் விடிவெள்ளி வார இதழ் பத்திரிகையிட முன்பக்க செய்தி. பொதுவான திருமண வயதில்லை அவசியம், அமைச்சர் சரோஜா முன்மொழிவு என்ற தலைப்புக்கு கீழே ஒரு நியூஸ் ஒன்று, பெரிய நியூஸ் ஒன்று வந்திருக்கு. அது சம்பந்தமாக தான் நான் இன்றைக்கு உங்களோட பேச போறேன். எலெக்ஷனுக்கு முந்தி, பொது தேர்தலுக்கு முந்தி அவ சம்பந்தப்பட்ட அந்த இந்த எண்ணத்தை பிரதிபலிக்கின்ற, அதாவது மிலேச்சத்தனமான காட்டுமிராண்டித்தனமான சட்டத்தை இல்லாம ஆக்குவோம் என்று சொல்லி ஒரு வீடியோ பரப்பப்பட்டு, அந்த வீடியோ வந்து அவ சொல்லல. அது அது மட்டும் இல்லாம அமைச்சரவை பேச்சாளராக அந்த டைம்ல இருந்த விஜித ஹேரத் வந்து சொன்னாரு, இல்ல இல்ல அப்படியெல்லாம் செய்ய மாட்டோம், நாங்க வந்து இது மதிப்பளிப்போம், அவங்க சார்ந்த ஆட்கள்கிட்ட கேட்காம எதுவும் நாங்க செய்ய மாட்டோம் என்று அது அந்த சாப்டர் க்ளோஸ் ஆயிடுச்சு. ஆனா திரும்ப மீண்டும் அந்த பே முருங்கை மரத்துல ஏறின மாதிரி, அதாவது உண்மையான எண்ணம் உங்களுக்கு ஏதோ அதை வந்து நிறைய நாள் மறைச்சு கொண்டு இருக்கேலா, அந்த எண்ணம் எப்படியாவது வெளியே வரத்தான் செய்யும். திருமண வயதில் ஸ்டார்ட் ஆகிச்சுன்னு சொன்னா திரும்ப அந்த எண்ணம் என்ன செய்யும், வெளியே வரத்தான் வேணும். இப்ப இது பொதுவான திருமண வயதில்லை அவசியம் என்று சொல்ற நேரம் எல்லாம், அதாவது முஸ்லிம் விவாக விவாகரத்து சட்டம் தவிர்ந்த ஏனைய எல்லா சட்டத்திலும் ஒரு வயசு தான் இருக்குது, பதினெட்டு வயசு. முஸ்லிம் விவாக விவாகரத்து சட்டத்துல மட்டும்தான் ஒரு ப்ரொவைசோ இருக்குது.
ரைட்? அப்ப நோக்கம் என்ன? முஸ்லிம் விவாக விவாகரத்து சட்டத்தை திருத்த வேணும், அதை இல்லாம ஆக்க வேணும் என்றது தான் உட்கருத்து நோக்கம். அதை இப்ப பட்டர் பூசுற மாதிரி ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க திரும்ப. ரைட்? உங்களுக்கு திருத்துறதுக்கு என்ன அவசியம் முதல்ல வந்துச்சு? உங்கள்கிட்ட யாரு கம்ப்ளைண்ட் பண்ணினது? உங்கள்கிட்ட யாராவது கேட்டாங்களா இதை திருத்த சொல்லி? அப்படி கேட்டிருந்தா அந்த ஆக்கள் யாரு என்றது வந்து வெளிப்படையா இருக்கணும். ஏனென்று கேட்டா எந்த அரசாங்கம் வந்தாலும் ஒரு சீண்டி பார்க்கறது முஸ்லீம்களை. எப்பயும் எந்த அரசாங்கமும், இந்த கோட்டாபய ராஜபக்ச ஜனாதிபதி அறிக்கைக்குள்ள அரசாங்கம் வந்து ஒரே நாடு ஒரே சட்டம் என்று சொல்லி முஸ்லீம் தனியார் விவாக விவாகரத்து சட்டம் அதை மட்டும்தான் கை வச்சாங்க. வேற எந்த சட்டத்தையும் திருத்துறதுக்கு அவங்களுக்கு தேவை ஒன்று இருக்கல. யாரோ போடுற எலும்பு துண்டுக்காக வேண்டி அந்த சட்டத்துல தான் எல்லாரும் வந்து கை வைக்கிறது. இப்ப இவங்களும் தொடங்கி இருக்கிறாங்க. வயதில்லை வந்து சம்பந்தமா பதினெட்டு வயது என்று சொல்றது வந்து குறிப்பா முஸ்லிம் விவாக விவாகரத்து சட்டத்துல மட்டும்தான் அதுக்கு ஒரு ப்ரொவைசோ இருக்குது, விதிவிலக்கு இருக்குது. அப்ப அதுல உங்களுக்கு என்ன தேவை இருக்கு திருத்துறதுக்கு? நாட்டுல எவ்வளவோ பிரச்சனை இருக்குது, எத்தனையோ விஷயங்கள் நடந்திருக்குது, எத்தனையோ ஒதுக்கங்கள், அதாவது இன ரீதியான ஒதுக்கங்கள் எவ்வளவோ நடக்குது. அதெல்லாம் பத்தி பேசுறதுக்கு யாருக்குமே இது இல்லை. இப்ப இதுதான் முக்கிய தேவை. உங்களோட அரசாங்கத்தால முஸ்லீம்கள் என்று சொல்லி இன ரீதியா எவ்வளோ ஒதுக்கங்கள் நடக்குது. கேபினட் மினிஸ்டர்ல இருந்து, செயலாளர் நியமனங்கள்ல இருந்து, கிளீன் ஸ்ரீலங்கா நியமனங்கள்ல இருந்து, அடுத்தது இப்ப வந்து இலவசமா சவுதியிலேருந்து வழங்கப்படுற ஈச்சப்பழத்துக்கு வரி, இதுல இருந்து இப்படி அடுத்தது வந்து கோர்ட் ஆஃப் அப்பீல், அதாவது மேல் நீதிமன்றத்திலிருந்து உயர் நீதிமன்றத்துக்கு நீதியரசர்களை நியமிக்கிறதுல மேல் நீதிமன்றத்திலிருந்து கோர்ட் ஆஃப் அப்பீலுக்கு நீதி அமைத்த நீதியரசர்களை நியமிக்கிற வரக்காட்டு முஸ்லீம்களுக்கு மட்டும் இல்லாம சிறுபான்மையான தமிழ் சமூகத்துக்கும் எவ்வளவு இன ரீதியா ஒதுக்கங்கள் நடைபெற்றிருக்குது. இதை பாருங்களேன். இதை விட முக்கியமான ஒரு முக்கிய விஷயம் இருக்குது, அதை கன்சிடர் பண்ணுங்களேன். ஒரு பேமெண்ட்ல ஒரு பா அந்த சிக்னல்ல நிக்கலுமா எத்தனை பிச்சைக்காரன், ஒரு விக்டோரியா பார்க்ல ஒரு பார்க்கிங்ல போட்டுட்டு போகலுமா எத்தனை பேர் வந்து க தட்டுறாங்க. வயோதிபர்கள், அனாதரவு உடப்பட்டாக்கள், புள்ளேல் கையுட்டாக்கள், அவங்களுக்கான வேலை திட்டங்களை செஞ்சு அவங்கள நல்லா வாழ வைங்களே. இறதி இறக்குற காலத்துல உங்களுக்கு நல்லா வேண்டி உங்களோட ஆயுள நீண்டி, இப்ப உங்களோட அரசாங்கத்துல சொல்றாங்க தானே ஆக்கள், இருபது முப்பது வருஷத்துக்கு என்பிபியோட ஆட்சி தான் நடைபெறும் என்று. அந்த காலமெல்லாம் நீங்களும் அமைச்சரா இருந்துட்டு போவேலும். எதுக்கெடுத்தாலும் என்னத்துக்கு இந்த முஸ்லீம் விவாக விவாகரத்து சட்டத்துல கை வச்சுட்டு வாரது? எப்பயும் இதுதான் பிரச்சனை. கடந்த காலங்களை கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க.
முஸ்லீம் விவாக விவாகரத்துல கை வச்சு பத்தொன்பது இருபது இருபத்தஞ்சு வருஷமா ஒன்றுமே செய்ய இயலாது. ஏனென்று கேட்டா இது சட்ட ரீதியா அங்கீகரிக்கப்பட்ட சட்டம் உண்டு. இது ஒரு இனத்தை டார்கெட் பண்ணி அழிக்கணும் என்று சொன்னா, அதுதான் உங்களோட எண்ணம் என்று சொன்னா அது உண்மையாவே நிறைவேறாது. முஸ்லீம் விவாக விவாகரத்து சட்டத்துல மாற்றம் வேண்டுமா? எஸ், வேண்டும் என்றது தான் எங்களோட நோக்கமும். எதை மாற்ற வேணும் அதுல உறுதியா இருக்கணும். காதியார்களுக்கு நிரந்தர சம்பளம் இல்லை, கட்டிட வசதி இல்லை, அவங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, வழக்கு நடக்கிறதுக்கு ஒரு இடம் இல்லை, ஒழுங்கான ஒரு இடம், ஆஃபீஸ் மெயின்டெனன்ஸ் இல்லை, போர்ட் ஆஃப் காசிஸ்க்கு ஆஃபீஸ் மெயின்டெனன்ஸ் இல்லை, சின்ன இடத்துல தான் எல்லா வேலையும் நடக்குது. அப்ப அதுகளை பாருங்க, அதுகளை எம்பவர் பண்ணுங்க, அதுகளை இம்ப்ரூவ் பண்ணுங்க, ஆட்டோமேட்டிக்கா எல்லாம் சரியா வரும். ஆனா எது எடுத்தாலும் இந்த முஸ்லிம் விவாக விவாகரத்து சட்டத்துல திருத்த வேணும் என்று கை வச்சா அது வந்து சரி வராது. ஏன்னு கேட்டா நல்ல தெளிவா விளங்குது, ஒரு இனத்தை வந்து ஓரம் கட்டுறீங்க, ஒரு இனத்தை டார்கெட் பண்ணி அழிக்கிறீங்க என்று சொல்லி. ஆகவே அந்த இடத்துல இருக்காதீங்க நீங்களும். யாரோ இப்போ உங்களுக்கு உங்கள்கிட்ட நீங்க சொல்லலாம், எங்கள்கிட்ட நிறைய பேர் கம்ப்ளைண்ட் தாராங்க. யார் அவங்க கம்ப்ளைண்ட் தாராக்கள்? பேர் ஃபாத்திமா என்று இருந்தா மட்டும் முஸ்லீம் இல்லை, பேர் முகம்மது என்று இருந்தா மட்டும் முஸ்லீம் இல்லை. இஸ்லாமிய கலாச்சார விழுமியங்களை கோட்பாடுகளை பின்பற்றவங்க தான் முஸ்லீம். முஸ்லீம் இஸ்லாத்துக்கு விரோதமா செயற்படுற ஆட்கள் முஸ்லீம்கள் இல்லை. அப்ப ஏதோ ஒரு வீதத்துல இஸ்லாத்துக்கும் முஸ்லிம்களுக்கும் விரோதமா செயற்படுற ஆட்கள்ட கருத்தை நீங்க உள்வாங்கிட்டு இந்த மாதிரியான முன்மொழிவுகளை வைக்கலாம். முன்மொழிவு வைக்க முந்தி முதல்ல அத்தாரிட்டிஸ் இருக்குது. முஸ்லீம்களை பிரதிநிதித்துவப்படுத்துறதுக்கு ஸ்ரீலங்கால அத்தாரிட்டிஸ் இருக்குது. அவங்களோட கருத்துக்களை எடுக்கணும். தேவையா? திருத்த வேணுமா? என்ன திருத்த வேணும்? நீங்க முன்மொழிஞ்சி நீங்க ஒரு முடிவொன்றை எடுத்துட்டு இதுதான் எங்களோட முடிவுன்னுட்டு சும்மா படம் காட்டுற வேலை தான் இங்க நடந்துட்டு இருக்குது. ஆகவே திருத்த வேணும் என்றதுல மாற்று கருத்து இல்லை. அது எதை திருத்தணும் என்றதுல வந்து நாங்க உறுதியா இருக்கிறோம். அதே மாதிரி திருத்தங்கள் செய்யணும் என்று சொன்னா முதல்ல நீங்க முன்மொழிறதுக்கு முன்னு முதல்ல வந்து ஆஹ் முஸ்லிம்களை பிரதிநிதித்துவப்படுத்துற இலங்கையில் இருக்கிற முக்கியமான அமைப்புகள் இருக்குது. ஏனென்று கேட்டா இறுதியா விஜயதாச ராஜபக்ச நீதி அமைச்சரா இருக்கிற நேரம் இருபத்தி எட்டு சிவில் அமைப்புகள், இலங்கையில் உள்ள இருபத்தி எட்டு சிவில் அமைப்புகள் ஒன்று சேர்ந்து முஸ்லிம் விவாக விவாகரத்து சட்டத்தில் எதை திருத்த வேண்டும் என்று சொல்லி அறிக்கை சமர்ப்பிச்சிருக்கிறார்.
ஆகவே அந்த அறிக்கையை எடுத்து பாருங்க, எதை திருத்தணும் என்று அதுக்கான திருத்தங்களை முன்வழிங்க. அப்படி இல்லாம எடுத்த உடனே இந்த வயதுல வந்து இது பண்றது வந்து ஷுவரா விளங்குது, ஹண்ட்ரட் பர்சன்ட் டார்கெட் பண்ணி சிறுபான்மையினருக்கு அடிக்கிறீங்கன்றது. அடுத்தது புள்ளி விவரங்கள் பார்க்கறது இல்லையா? அண்மையில இப்போ ஒரு பத்து வருஷத்துல புள்ளி விவரங்கள் எடுத்து பாருங்களேன். அந்த புள்ளி விவரங்கள்ல இள வயது திருமணம் என்று சொல்லி யார் அதிகமா திருமணம் செஞ்சிருக்கிறாங்க? முஸ்லிம்களா? இல்ல, ஒரு நாளும் முஸ்லிம்கள் திருமணம் செஞ்சில்ல அதிகமா. பெரும்பான்மையினத்தாக்கள் தான் அதிகமான திருமணங்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்குது. அப்ப இப்படி உங்களுக்கு ஸ்ட்ரிக்டாவே பதினெட்டு வயசு இருக்கி என்று தெரிஞ்சும் அப்ப எப்படி அவங்கெல்லாம் திருமணம் செஞ்சாங்க? அப்ப இப்ப திருமண வயதை பதினெட்டு ஆக்கினா கஸ்டமரி மேரேஜுக்குள்ள திருமணம் செய்யற ஆக்கள் என்ன செய்வாங்க? அப்ப அதுல பிறக்கிற புள்ளைகள் எல்லாம் என்ன நடக்கும்? அனாதைகளா இல்லாட்டி இல்லெஜிட்டிமேட் சைல்டா என்னது அதெல்லாம்? ஆகவே செய்யணும், அதாவது பழி வாங்கணும் என்றதுக்காக வேண்டி இப்படி அன்னெசரியான சேஞ்சஸ் செய்யறதுக்கு முன் வர வேணாம். திருத்துங்க, தேவையான விஷயங்களை திருத்துங்க. உங்கள்கிட்ட யாரும் கேட்கலையே முஸ்லீம் விவாக விவாகரத்து சட்டத்துல வயசை வந்து திருத்தணும் என்று சொல்லி. இப்ப ஏண்ட புள்ளேன்னு சொன்னாலும் நான் வந்து படிக்கிற புள்ளேன்னு அதை விட்டுட்டு கல்யாணம் முடிச்சு கொடுக்க மாட்டேன். படிக்கிறீங்களா, மெச்சூர்ட் ஆவிட்டா அதுக்கு பிறகு தான் கல்யாணம் முடிச்சு கொடுக்கணும். ஆனா ஏதோ ஒரு அவசியமான சந்தர்ப்பம் ஏற்படும் பட்சத்துல அதை பாவிக்கிறதுக்கு எங்களுக்கு அந்த ப்ரொவைசோ முக்கியம். அதனால அந்த ப்ரொவைசோ இருக்கத்தான் வேண்டும். கம்பல்சரி எயிட்டீன் இயர்ஸ் என்று ஆக்கக்கூடாது என்றது தான் எங்களோட கோரிக்கை. ஆகவே பேப்பருக்கு நியூஸ் கொடுக்கலாம், உங்களோட எண்ணங்களை வந்து எப்படி சரி பிரதிபலிக்கலாம். ஆனா இறுதி முடிவெண்டு வார நேரம் நிதானமா எல்லா சமூகம், அதாவது முஸ்லிம்கள் சார்ந்த எல்லா புத்திஜீவிகளோட கருத்துக்கள் உள்வாங்கப்படாம எதுவும் நடக்கக்கூடாது என்றதுதான் என்ற கோரிக்கை. மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கும் வரை அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Assalamu alaikum. I am lawyer Shifana Sharifuddin, a Sri Lankan Muslim. Some N G Os which are working with the feminist agenda are requesting certain amendments to M M D A. Few Muslim women work for those N G Os are not representing the Muslim women in Sri Lanka. They are the people who seek freedom from religion. I don't want M M D A to be amended according to their recommendations. I am a Muslim woman, following my religion willfully. I demand that any amendments to M M D A to be done according to the guidance of All Ceylon Jamiatul Ulama.
Assalamu alaikum warahmatullahi wabarakatuh. This is Irfana Imran, attorney at law from Colombo. There has been an extensive discussion to bring um, amendments to the Muslim Marriage and Divorce Act, which is a personal law governing the matrimonial affairs of Muslims in Sri Lanka. As a responsible citizen of this island, I'm also looking forward to any progressive amendment to be brought to the Muslim Marriage and Divorce Act in line with the Quranic principles, Islamic values, and to satisfy the majority uh, Muslims' desire of this country, but not in accordance with the whims and fancies of those who claim this law to be a purely gender-based discrimination. Thank you.
I'm Doctor Rifshia Rahim, a clinical psychologist, a Sri Lankan Muslim from Colombo. Muslim Marriage and Divorce Act is a personal law which facilitates us to follow our religious guidance in our marriage and divorce affairs. It can't be amended against our religious principles. Advice of All Ceylon Jamiatul Ulama need to be obtained in the reform procedure.
I'm lawyer Hakima Aliyar, a Sri Lankan Muslim from Kattankudy. Muslim Marriage and Divorce Act is a personal law which facilitates us to follow religious guidance in our marriage and divorce affairs. It cannot be amended against our religious principles. Advice of A C J U need to be obtained in the reform procedure.
I'm Zarina Abdulaziz, lawyer and international human rights activist, originally from Matala district, Sri Lanka. Some non-governmental organizations which are working with feminist and gender-based agendas are requesting and pressuring Sri Lankan government with certain amendments to Muslim Marriage and Divorce Act. Some Muslim women for those non-governmental organizations are not representing all the Muslim women in Sri Lanka. They are the people who are working and seek freedom from religion, not freedom of religion. Therefore, I do not want Muslim Marriage and Divorce Act to be amended according to their recommendations, which, which is against to the practicing Muslims in Sri Lankan religious principles. I wish Muslim Marriage and Divorce Act in Sri Lanka amended according to their religious principles. Thank you.
Assalamu alaikum warahmatullahi wabarakatuh. I'm Alma Salam. I'm a medical undergraduate. I'm from Matale. Uh, as a Muslim and a Sri Lankan, I firmly believe that any reform to the Muslim Marriage and Divorce Act uh, must be aligned strictly to Islamic principles and Islamic Sharia. And uh, this act is rooted in the teachings of uh, the Quran and Sunnah, and altering its meat uh, due to the external feminist um, or secular demands will risk its um, uh, compromising to its uh, religious uh, integrities. So um, the advice of all Ceylon Jamiat al-Ulama need to be obtained in the reform procedure. And then uh, in conclusion, M M D A must be remained uh, true to Islamic principles and Sharia to safeguard justice and preserve our faith and values.
Assalamu alaikum warahmatullahi wabarakatuh. I am Nushra Najmuddin, attorney at law from Colombo. Our concern about the amendment of M M D A should be according to the religious perspective. Most of the subject contained in M M D A, such as marriage, divorce and maintenance, are based on Quran and Hadith. Therefore, it should be amended according to the guideline prescribed in the Quran and Hadith.
Assalamu alaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
I am Rifana Ismail, psychological counselor and social activist for the past twenty-five years. I don't want Muslim Marriage Divorce Act amendment according to the feminist requirement. Any reform to Muslim Marriage and Divorce Act should be made according to the guidance of All Ceylon Jamiatul Ulama and Sri Lanka Sharia Council. Thank you.
I am Firdausia Lias from Kandy. I am working since nineteen ninety-seven as a government teacher and visiting lecturer O U S L. I follow my religion willfully. Muslim Marriage and Divorce Act is personal law which facilitates us to follow our religious guidance. In our marriage and divorce affairs, it can't be amended against of our religious principles. The advice of A C J U needed to obtain in the reform procedure. Thank you.